அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, அங்கக வேளாண்மை அல்லது இயற்கை வேளாண்மை முறைகள் சமீப காலமாக பல உழவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உழவர்களே இயற்கை வேளாண்மை முறைகளில் பல தொழில்நுட்பங்களை அனுபவ ரீதியாக கண்டறிந்து விளைச்சலை அதிகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஓர் அங்கமாக உயிராற்றல் வேளாண்மை முறைகள், பயோடைனமிக் ஃபார்மிங் முறை தற்பொழுது முழு வடிவம் பெற்று பல உழவர்களை சென்றடைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டார பகுதிகளில் பல உழவர்கள் உயிராற்றல் வேளாண்மை முறைகளை துல்லியமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்க சிவா ஆர்கானிக் குழு என்ற அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த குழுவில் பல உயிராற்றல் தொழில்நுட்ப முறைகள் பரிமாறப்பட்டு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் இந்த குழுவின் முன்னோடி உறுப்பினர்களில் ஒருவரான திரு ரவிசுந்தர் அவர்களை இப்பொழுது சந்திக்கப் போகிறோம். இவர் கெம்பசமுத்திரம் என்ற கிராமத்தில் கேஆர்எஸ் கலைத்தோட்டம் என்ற பண்ணையை முழு உயிராற்றல் பண்ணையாக மாற்றி செயல்பட்டு வருகிறார். இவரின் பண்ணையில் உள்ள பல பயிர்களுக்கு உயிராற்றல் இடுபொருட்களையே பயன்படுத்தியும் வருகிறார். இன்று தன் பண்ணையில் நடவு செய்துள்ள நெல் வகைகள் சாகுபடி குறித்தும் உயிராற்றல் இடுபொருட்களான சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், கொம்பு சிலிக்கா உரம் தயார் செய்யும் முறைகளை கூறுகிறார். பார்ப்போம்.
மழை ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பேஞ்சதன் காரணமாக நம்ம பண்ணையில் கொஞ்சம் தண்ணி தட்டுப்பாடு இருக்குன்னு யோசனை பண்ணியிருந்தோம். இப்போ மழையின் காரணமாக கிணத்துல நல்லா தண்ணி வந்ததுனால ஒரு ஒன்றே கால் ஏக்கருக்கு இப்போ கழனி பயிர் பண்ணியிருக்கோம். இதை கொஞ்சம் வித்தியாசமாக பயன்படுத்தணும் அப்படின்னு யோசனை பண்ணி விவசாய பெருமக்களுக்கு கொஞ்சம் எளிய முறையாக இருக்கட்டும் அப்படின்னு சோதனை முயற்சியாக நான் முயற்சி பண்ணி செய்திருக்கேன். அதன் பிரகாரம் இந்த உயிராற்றல் வேளாண்மையை தான் பிரதானமாக நான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நெல் கழனி வந்துட்டு தாய்லாந்து பாஸ்மதி ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜாஸ்மின் சொல்லிட்டு இது வந்து ஒட்டு கிச்சிலிங்க. இது ஒரு அஞ்சு கிலோ, அது ஒரு அஞ்சு கிலோ மட்டுமே. இது நூல் நூல் பிடிச்சி கயிறு பிடிச்சி நடவு போட்டிருக்கோம். சாண மூலிகை உரமும் கொம்பு சாண உரமும் ஒரு கிலோ சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம் நூறு கிராமு, ஒரு ஆறு லிட்டர் தண்ணியில் இது நல்லா கலந்துட்டு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சிருந்த நெல்லை எடுத்து பன்னெண்டு மணி நேரம் நிழல் காய்ச்சல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து இதில் விதை நேர்த்திக்கு செய்துட்டு விதை நேர்த்தி ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த சிபிபி சாண மூலிகை கரைசலில் ஊற வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் நிழல் காய்ச்சலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாற்று விட ஆரம்பித்தோங்க. நாற்று விட்டது எப்படின்னு சொன்னால், இந்த ட்ரே இது வந்து இப்படி பதினெட்டு இன்ச்சு, இப்படி இருபத்தி நாலு, ஒன்றரை அடிக்கு ரெண்டு அடிங்க. டெப்த்து வந்து ஐம்பது எம்எம், அஞ்சு சென்டிமீட்டருங்க. இதில் நாலு லிட்டர் கொள்ளளவு கொள்ளக்கூடிய ஒரு டப்பாவில் அளந்து சேரை ஊற்றிட்டு நல்லா குழைச்ச சேறு, புளிச்ச சேறு, ஒரு எட்டு நாள் முன்னாடியே சேடை பண்ணி வச்சிருந்த சேரை ஊற்றிட்டு அது கூட அந்த நாலு லிட்டரில் மூணு லிட்டர் அளவுக்கு நல்ல மக்கன தொழு உரத்தை போட்டு இது ரெண்டையும் ஒரு அன்னக்குடையில் கொட்டி நல்லா கலந்துட்டு அதை எடுத்து இதில் கொட்டிட்டோங்க. அந்த சேரை எடுத்து இதில் போட்டுட்டு இந்த விதை நேர்த்தி செய்து வச்சுருந்த நெல்லை எடுத்து இது மேலே பாவிட்டேன். பாவிட்டு என்கிட்ட இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ட்ரே இருக்குங்க. ஒரு பதினாறு ட்ரே இந்த ஜாஸ்மினுக்கும் பதினாறு ட்ரே ஒற்று கிச்சிலிக்கும் எந்த வயலில் நம்ம சேடை போட்டிருக்கோமோ அதே வயலில் அப்படி இப்படியே வச்சுட்டோங்க. அப்படியே வச்சுட்டு தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றிக்கிட்டு வந்தோம். பதிமூணு நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே இடையில ரெண்டு டைமு சிபிபியை தெளித்தேன். இதுக்கு சிபிபியை டைனாமிக்ஸ் பண்ணி தெளிச்சுட்டு பதினஞ்சாவது நாள் பதினாறாவது நாள் அப்படியே இந்த ட்ரேவை அப்படியே தூக்கிட்டு வந்து சேடை கிட்ட வச்சுக்கிட்டு இப்படி கொஞ்சம் போல் எடுத்து நாற்றை அப்படியே இதோடு சேர்த்து கயிறு பிடிச்சி நட்டோம். இது வந்து நான் ஒரு மார்க்கர் உருவாக்கியிருந்தேன். அந்த மார்க்கரை இழுத்துட்டு அந்த மார்க்கர் பிரகாரமே இதை துண்டு பண்ணி துண்டு பண்ணி அப்படி அப்படியே வச்சுட்டேங்க. இது வந்து பத்து இன்ச்சுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நேராக ஒரு சைடில் மட்டும் வடக்கு தெற்கா மட்டுமே பிடிச்சி மார்க்கர் இழுத்துட்டு முன்னாடி இருந்து நட்டுக்கிட்டு அப்படி பின்னாடி நட்டது பின்னாடி விட்டுட்டு முன்னாடி வர மாதிரி முயற்சி பண்ணி செய்தேங்க. இதுவும் ஓரளவுக்கு எளிய முறையாக இருக்குது. இப்போ இது நடவு போட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு நட்டோம். நாற்று நட்டு முடிச்சுட்டு ஒரு டைமு மேலே ஸ்ப்ரே பண்ணினோம். ஜீவாமிர்தம் சாண மூலிகை உரம் சேர்த்து இலை வழி தெளிப்பான தெளித்தோம். அது தெளிக்கும் போது சின்ன நாற்றுகளாக இருந்தது. நாற்று நட்டு ஒரு பத்தாவது நாள் அந்த மாதிரி தெளித்தோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் விட்டுட்டு ஹேண்ட்சிலிக்கா தெளிச்சிருக்கிறோம். இப்போ ஹேண்ட்சிலிக்கா வந்து முழுக்க எல்லாத்துக்குமே தெளித்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து மேல் நோக்கு நாளை பார்த்துட்டு மேலே இதுக்கு வந்துட்டு ஜீவாமிர்தமோ இல்லைன்னா மீனமிலோ இல்லைனாக்கா சிபிபி இதெல்லாம் கலந்து ஒரு ரவுண்டு மேலே தெளிக்க வேண்டியிருக்குங்க. இப்போ வரையில் நல்லா வந்துட்டுருக்கு. கை காலை மட்டும் ஒரு டைம் எடுத்துருக்குறோம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கடந்த வெள்ளி சனி ரெண்டு நாள் எடுத்தோம். இந்த வெள்ளி சனி ரெண்டு நாள் எடுத்ததில் அரை ஏக்கருக்கு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. நாலே நாலு ஆளுங்க வந்திருந்தாங்க. மற்றது அந்த அளவுக்கு களை இல்லைங்கிறதுனால அப்படியே விட்டு வச்சுருக்குறோம். இப்போ வரையிலும் இது முழுக்க முழுக்க உயிராற்றல் வேளாண்மைன்னு சொல்லக்கூடிய சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், கொம்பு சிலிக்கா கூட தொழு உரம். தொழு உரம் வந்து இப்போது இடும்போது என்ன பண்ணினா, இந்த கை காலை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மக்கின தொழு உரம், ஊட்டமேற்றிய தொழு உரம்னு சொல்லுவோம், அது ஒரு நானூறு கிலோவும், சாண மூலிகை உரம் ஒரு ரெண்டு கிலோவும், மீனமிலம் ஒரு ரெண்டு லிட்டரும், ஜீவாமிர்தம் ஒரு பத்து லிட்டரும், இதெல்லாம் கலந்து ஒன்றா இந்த தொழு உரத்தில் ரெண்டு நாள் முன்னாடியே போட்டு தெளித்து நல்லா கலக்கி மூட்டை மேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அடி உரமாக இதுக்கு எல்லாத்துக்கும் போட்டிருக்கேன். போட்டு தான் கை காலை எடுத்துருக்குறோம். இது வரையிலும் இப்போ செய்திருக்கிறது இவ்வளோ மட்டுமே உயிராற்றல் வேளாண்மையில். வேறு இருபொருள் ரசாயனங்கள் அதெல்லாம் எதுவுமே இதுக்கு பயன்படுத்துறதே இல்லை. வெறும் இயற்கை முறையில் மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோங்க. இனி இந்த மகசூல் எப்படி வருதுன்றதை இன்னும் ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து தான் நமக்கு இதோடைய முடிவு தெரிய வருங்க. நூற்றி முப்பது நாள் சொல்லியிருக்காங்க. நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள் இடம் பொருள் வரும், மாறி மாறி வரும் தண்ணி வளத்துக்கெல்லாம் அப்படின்னாங்க. நூற்றி முப்பது நாளைக்குள்ளே அறுவடை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் இதுதான் செய்திருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க இருபது மூட்டை வரையிலும் ஏக்கருக்கு வரும், இருபத்தஞ்சி மூட்டை வரையிலும் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம பயிர் பயிர் பயன்படுத்துறதை பொறுத்து நம்ம எப்படி விவசாயம் செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி வளமும் மண் வளமும் இடுபொருளை இடுபொருளை நம்ம பயன்படுத்துறதை வச்சு தான் அதோடைய மகசூல் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து அறுவடையில் மகசூலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிகமான மகசூல் வருதுன்னு தெரிஞ்சாக்கா இனி பெரிய அளவில் செய்யறதுக்கு விவசாய பெருமக்களுக்கும் நம்ம பரிந்துரைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் செய்யலாங்க. இது என்னுடைய முதல் முயற்சி, பரீட்சார்த்தமாக செய்யறதுக்காக வேண்டி செய்திருக்கிறேங்க. இது வந்து மார்க்கர்னு சொல்லிட்டு புதுசாக நான் யோசனை பண்ணி தயாரித்து இருக்கிறதுங்க. நூல் பிடிக்காமல் இப்படியே இழுத்துட்டு வர மாதிரி பத்து இன்ச்சு மார்க்கர்னு சொல்லிட்டு இது மொத்தத்தில் பதினோரு லைன் வரும். பதினோரு கம்பிகள் அந்த வீலும் இந்த வீலும் சேர்த்தா பதிமூணு வரும். இந்த பதிமூணும் இப்படியே சேடையில் இழுத்துட்டு வந்தோம்னா மார்க்கு க்ளீனாக உக்காரும். அந்த மார்க்குலேயே அப்படியே நட்டுக்கிட்டு வந்துடலாம் ஒரு சைடில். இன்னொன்று இதுக்கு மேலே அதே போல் ஒரு அடிக்கு ஒன்று மேல் நோக்கி கம்பி வச்சுட்டோம்னா இதை அப்படியே கீழுக்கு திருப்பிட்டு அப்படியே ஒரு அடிக்கு ஒன்றாவும் லைன் மார்க்கர் பண்ணிக்கிடலாம். அந்த உத்தேசத்துக்காக இந்த மாதிரி நாங்களே யோசனை பண்ணி தயாரிச்சிருக்கோம். நூல் பிடிக்கிற வேலை தவிர்க்கப்படும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி செய்திருக்கோம். இதை ஒட்டுக்கிச்சிலே ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் பத்து இன்ச்சுக்கு ஒன்று பயன்படுத்தியிருக்கோம். நல்லா இருக்குது. இது வந்து எளிதான முறையாக தோணுது. கால விரயம் ரொம்ப கம் கம்மியாக இருக்குது. அதன் காரணமாக இந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு. இது வந்து நான் பத்து அடிக்கு செய்திருக்கிறேன். இதை இன்னும் ஒரு எட்டு அடிக்கு செய்துக்கலாம், ஆறு அடிக்கு செய்துக்கலாம். நார்மல் மார்க்கரை வந்து ரவுண்டு வீலில் வச்சுட்டு அந்த மாதிரி இழுப்பாங்க. இது வந்து ஒரு மார்க் மட்டும் ஒரே மாதிரி கோடு போட்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டு இது கடந்த பதினாறு வருஷமாக இயற்கை முறையில் ஒருங்கிணைந்த பண்ணையமாக பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக உயிராற்றல் வேளாண்மை ஈடுபட்டு உயிராற்றல் வேளாண்மைக்குரிய கட்டுமானங்கள்லாம் ரெடி செய்துட்டு இப்போ கட்டுமானம் இதில் இது பேர் வந்து வர்பலா ஃப்ளோ ஃபார்ம்னு சொல்லிட்டு இந்த வர்பலா ஃப்ளோ ஃபார்மில் ஜீவாமிர்தத்தை ரெடி பண்ணி ஏழாவது நாள்லேருந்து எட்டாவது நாளைக்கு அப்புறம் இந்த ஃப்ளோ ஃபார்ம் வழியாக விட்டுட்டு இது கூட இன்னொரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு லிட்டர் தண்ணியை கலந்து இது ஒரு ஒன் ஹவர் ஃப்ளோ ஃபார்மில் ஓட வச்சுட்டு இதை எடுத்து பாசன வசதிக்கு பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் போது நானூறு லிட்ரு நம்ம ஜீவாமிர்தம் கொடுக்கக்கூடிய பலனை இந்த இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தத்திலேயே நமக்கு பயிருக்குரிய சத்துக்களும் பலனும் கிடைக்குது. இந்த ஜீவாமிர்தத்துக்கு பத்து கிலோ பசும்பாட்டு சாணம், நாட்டு மாட்டு சாணம், பத்து லிட்டர் பசுமாட்டோடைய கோமியம், ரெண்டு கிலோ பயிர் மாவு, ரெண்டு கிலோ நாட்டு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, அது போக கூட ஒரு கிலோ சாண மூலிகை உரம், சிபிபின்னு சொல்லக்கூடிய சாண மூலிகை உரம், நூறு கிராம் வந்து கொம்பு சாண உரம், இதெல்லாம் இட்டு இதில் கலக்கி இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து இதை ஒரு எட்டு நாள்லேருந்து ஒன்பது நாள் வரையிலும் வச்சுருந்து இப்போ இதை ஃப்ளோ ஃபார்முக்கு வடிகட்டுறோம். வடிகட்டி இது கூட இந்த இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தத்தோட நூற்றி ஐம்பது லிட்டர்லேருந்து இரநூறு லிட்டர் தண்ணியை கலந்து ஃப்ளோ ஃபார்மில் ஒரு ஒரு மணி நேரம் ஓட்ட வைக்கிறோம். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துகிறோம். இந்த ஜீவாமிர்தம் செய்யும்போது காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் இடைவளமாக ஊற்று இடைவளமாக தினமும் கலக்கி விடணும் இந்த தண்ணியை. அப்படி கலக்கி விடும்போது அதில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கம் அடையுது. நுண்ணுயிர் பெருக்கம் அடைகிறதுனால வீரியம் அதிகரிக்குது, காற்றோட்டம் அதிகரிக்கிறதுன் காரணமாக நமக்கு இதில் பயிருக்குரிய சத்துக்கள் அதிகமாக கிடைக்குது. இந்த பயிற்சியை வந்துட்டு நான் எடுத்திருக்கிறது ஐயா நம்மாழ்வாருடைய புஸ்தகங்களையும் பார்த்து கடந்த பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருந்தே இயற்கை விவசாயத்தையே செய்ய ஈடுபட்டு இருந்தேன். இப்போ ரெண்டரை வருஷமாக உயிராற்றல் வேளாண்மைக்கு ஈடுபட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சுபாஷ் பாலேக்கர் ஐயாவுடைய பயிற்சியில் ஒன்பது நாள் பயிற்சி வகுப்பும் கலந்து அட்டன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டரை வருஷமாக உயிராற்றல் வேளாண்மை ஈடுபட்டு திரு நவநீத கிருஷ்ண ஐயாவோட ஆலோசனை படி அவருடைய அறிவுரையில் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவருடைய ஆலோசனை பிரகாரம் இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் எனக்கு எல்லாம் பயிற்சி கொடுத்துருக்க பிரகாரம் சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், கொம்பு சிலிக்கா மற்றும் மனிதர்கள் அருந்தக்கூடிய பஞ்சகாவியம், இது எல்லாமே ட்ரீ பேஸ்ட் மரத்துக்கு பூசக்கூடிய பசை செய்கிறது முதல் கொண்டு எனக்கு பயிற்சி கொடுத்துருக்காரு. அதை நான் இப்போ இந்த கடந்த ரெண்டரை வருஷமாகவே பயன்படுத்திக்கிட்டு வரேன். இது செலவு ரொம்ப கம்மி, முன்னேற்பாடோடு இருக்க வேண்டியிருக்கு. ட்ரீ பேஸ்ட்னு சொல்லக்கூடிய மரப்பசையை வந்து பூசுறதன் காரணமாக நமக்கு மரத்துடைய விளைச்சல் அதிகரிக்குது, காய்கள் திரட்சியாக வருது. இந்த ஜீவாமிர்தம் வேர் வழியாக விடும்போது உயிராற்றல் வேளாண்மையோட காலண்டரை பார்த்து அது கீழ்நோக்கு நாளில் விதைக்கு உண்டான நாள், வேருக்கு உண்டான நாள் அப்படின்னு இருக்குது. அந்த கேலண்டரு கால அவகாசங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்துகிறோம். இன்னும் இரநூறு லிட்டர் ஜீவாமிர்தம் வடிகட்டி இந்த ஃப்ளோ ஃபார்மில் விட்டுருக்குறோம். கூட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு லிட்டர் தண்ணியை கலந்துருக்கோம். கலந்துட்டு இதை ஒரு ஒன் ஹவர் வந்து இந்த ஃப்ளோ ஃபார்மில் இந்த மாதிரி மோட்ரு துணை கொண்டு இதை ஓட வைக்கிறோம், இயங்க வைக்கிறோம். அப்போ இயங்கும் போது இந்த ஒவ்வொரு தொட்டிலையும் எட்டு வடிவிலும் இந்த சுழற்சி வருது. இந்த சுழற்சி இந்த எட்டு வடிவில்னாக்கா பதினாறு வகையான சுழற்சி சுற்றி அந்த தொட்டியில் போய் விழுது. திரும்ப அங்கேருந்து அதே இது இங்கே வருது. அப்படி வரும்போது நுண்ணு உயிர்களை பெருக்கத்தை அதிகரிக்க செய்யுது, வீரியப்படுத்துது. இந்த வீரியப்படுத்துறதுனால உயிராற்றல் அதிகரிக்க செய்யுது. இதுதான் உயிராற்றல் வேளாண்மையுடைய பிரதான கருத்தும் செயலாக்கமும் இந்த ஃப்ளோ ஃபார்மில் தான் இருக்கிறது. அதுக்காக தான் இந்த ஃப்ளோ ஃபார்மை நாங்கள் வடிவமைச்சிட்டு செய்துட்டுருக்கோம். இது ரொம்ப உபயோகரமாக இருக்குது, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது இந்த தொட்டிக்கு பக்கத்துலேயே அருகாமையில் அமைச்சிருக்கிறது என்னன்னு சொன்னால், கிணறு பக்கமாக இருக்குது. இங்கே அந்த தொட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தண்ணியை வந்து கையாளுறது ரொம்ப வசதியாக இருக்குது. அதே போல் பாசனத்துக்கு போகக்கூடிய மோட்டருடைய கனெக்ஷன் இங்கே இருக்கிறதுனால வெஞ்சூரிக்கு இதை இங்கேருந்து மாற்றி கொடுத்துட்றோம். அப்படி மாற்றி கொடுக்கறதுனால மோட்டரை இயங்கிட்டோம்னா பாசன வசதி போகும்போது வெஞ்சூரியிலேருந்து நேராக அதுக்கு பாசனத்துக்கு வேறு வழியாக போயிடும். இது எல்லாமே எளிய முறையில் இருக்கிறதுனால இந்த ஒரு வடிவமைப்பு மட்டும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுது. இதை சரி பண்ணிட்டோம்னு சொன்னால், ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா பெரிய அளவுக்கு ஆளுகளுடைய உழைப்பு தேவையில்லை. உழைப்பை ரொம்பவும் கம்மி பண்ணுது. ஒரு ஒன் ஹெச்பி மோட்ரு தேவை. வீட்டு கரண்ட் இருந்தாலே போதும். எனக்கு வீட்டு கரண்ட் இருக்குது, அதுலேருந்தே வச்சுட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஜீவாமிர்தத்தை காலி பண்ண உடனே நாளைக்கு ஒரு பத்து கிலோ சாணமோ, பத்து லிட்ரு கோமியமோ, ரெண்டு கிலோ வெல்லமோ, ரெண்டு கிலோ பயிர் மாவும் போட்டு ஒரு கிலோ சாண மூலிகை உரம், நூறு கிராம் கொம்பு சாண உரம், இது எல்லாத்தையும் போட்டு கலந்து ஒரு எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்த எட்டு நாளில் அது தயாராகிடும். திரும்ப அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் நெல் கழனி செய்திருக்கேன். இந்த நெல் கழனிக்கு தான் இப்போ இடுபொருளாக இடுறதுக்காக வேண்டி கீழ்நோக்கு நல்ல வேருக்கு இடணுன்றதுக்காக இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதிகபட்சமாக வாரம் பத்து நாளைக்கு ஒரு டைம் பயன்படுத்தலாம். குறைஞ்சபட்சம் சொன்னால் மாதத்துக்கு ஒரு டைம் தரை வழி, அதாவது வேர் வழி ஊட்டமாக நீர்ப்பாசனத்தோட இதை கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதுமானது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் விலை மலிவு. நம்மகிட்டே நாட்டு மாடு இருக்கிறதுனால சாணமோ கோமியம் இதெல்லாம் நமக்கே கிடைக்குது. நம்மளதே கரும்பு இருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை நாட்டு வெல்லம் நம்மதே கிடைக்குது. பயிர் மாவு வந்துட்டு இரு இலை தாவர பயிர் மாவு தான் பயன்படுத்தணும். அது வந்து எது விலை மலிவாக இருக்கோ, இப்போதைக்கு கொள்ளு உழுவல்னு சொல்லக்கூடிய மலிவாக இருக்குது, நாற்பது ரூபா கிலோன்னு. அது ஒரு இருபத்தஞ்சி கிலோ வாங்கிட்டு வந்து மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா ரெண்டு ரெண்டு கிலோ போட்டு ரெடி பண்ணி செய்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவது மீன் அமிலம், மூணாவது பஞ்சகாவியம். இருக்கிறதுல பஞ்சகாவியம் கொஞ்சம் விலை உயர்ந்ததாக இருக்குது. ஏன்னாக்கா நாட்டு பசுமாட்டு பால், நாட்டு பசுமாட்டு தயிர், நாட்டு பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், இளநீ, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் அதோடைய விலை வந்து அதிகரிக்குது. அதிகரித்தாலும் அதை பயன்படுத்தும் போது இலை வழி தெளிப்பானா பஞ்சகாவியத்தை பயன்படுத்தினா அடுத்த நாற்பத்தி எட்டு நாள்லேருந்து ஐம்பத்தி அஞ்சு நாளைக்குள்ள அதோடைய பலனை நம்ம கண்கூட பார்க்கலாம். அந்த வகையில் தான் என்னுடைய எலுமிச்சை மரத்துக்கு நான் அந்த பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் தான் அபரிமிதமான விளைச்சல். கொய்யாவுக்கு ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருக்கேன், பஞ்சகாவியா நல்லா வந்திருக்கு. பலாவுக்கு பார்த்துருக்கேன், சப்போட்டாவுக்கு பார்த்துருக்கேன், சாத்துக்குடிக்கு பார்த்துருக்கேன். இந்த பஞ்சகாவியத்தை அடிக்கும்போது நல்ல பலன் கிடைக்குது. அதில் ஒரு குறிப்பு என்னன்னு சொன்னால், பஞ்சகாவியம் அடிக்கிறதுக்கு முன்னாடி மூலிகை பூச்சி வரட்டி அதாவது பத்திலை கஷாயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் போல் அதில் அஞ்சு விழுக்காடு அளவுக்கு த்ரீ ஜின்னு சொல்லக்கூடிய பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு சேர்த்து அதை கலந்து அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பஞ்சகாவியம் கொடுத்தோம்னா நல்ல மகசூலை நமக்கு எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அதில் இருக்குது. அதே போல் ரெண்டு விழுக்காடு அளவுக்கு மீன் அமிலம், நூறு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் மட்டுமே மீன் அமிலத்தை வச்சு இலை வழி தெளிப்பாக நான் தெளிக்கும் போது காய்களாக இருந்தால், எனக்கெல்லாம் மாமரங்கள் ஜாஸ்தி இருக்குது, மாமரங்கள் திரட்சியாக வருது, நல்லா பெருசாக டன்னேஜில் வெயிட்டு கூடுதலாக கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு அந்த மீன் அமிலத்துக்கு இருக்குது. நல்லா திரண்டு விளைச்சல் கிடைக்கிது. இப்போ உயிராற்றல் வேளாண்மையும் அதே போல் அந்த செடிகளுக்கும் காய்களுக்கும் வயலில் இருக்கிற நெல் கழனிக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுத்தும் போது ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சியை பார்க்க முடியுது. சாண மூலிகை உரம் சிபிப்புன்னு சொல்லுவாங்க. அதை தயாரிக்கிறதுக்குரிய கட்டுமானம் இந்த அமைப்புங்க. இதில் ஒரு ஆறு தொட்டி செய்திருக்கோம். ஆறு தொட்டின்னு சொன்னால் ரெண்டு அடி அகலம், மூணு அடி நீளம், ஆழம் வந்து ஒன்றேகால் அடி ஆழம். அந்த அளவுக்கு ஆறு தொட்டி அமைப்பாக செய்திருக்கிறோம். அது மேலே கொட்டகை அமைச்சிருக்கோம். ஒரு டைம் ஒரு தொட்டிக்கு இடுபொருளாக இடக்கூடியது அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தஞ்சி கிலோ சாணம். பிடி ஃபைவ் not டூலேருந்து ஃபைவ் not seven வரையிலும் இடுபொருளாக ப்ரிப்பரேஷன் சொல்லிவிட்டு அதில் இட வேண்டியது. அதுக்கு இட வேண்டியது என்னென்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தஞ்சி கிலோ சாணமும், முந்நூறு கிராம முட்டை ஓட்டு தூளும், முந்நூறு கிராம கல் தூள் இதெல்லாம் சேர்த்து அந்த சாணத்தை நல்லா பிணைஞ்சி ஒரு ஒரு மணி நேரம் பிணைஞ்சோம்னா அதில் மித்தேன் வாயுங்கிறது வெளிப்படும். அந்த மித்தேன் வாயுவெல்லாம் வந்து வெளியேறதுக்காக வேண்டி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பக்கோடாவை போல் உதிர்த்து ஹேரேஷன் வர மாதிரி இந்த ரெண்டு அடிக்கு மூணு அடி இருக்கக்கூடிய தொட்டிக்குள்ளே பொல பொலப்பாக போடணும். பொல பொலப்பாக போட்டு முடிச்சுட்டு அதை மட்டமாக சம சமப்படுத்திட்டு அழுத்தாமல் சமப்படுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு அஞ்சு தொலையிட்டு அஞ்சு தொலையும் முழுசாக கீழே வரையிலும் அடி ஆழம் வரையிலும் இடக்கூடாது. அது உதாரணத்துக்கு ஒரு ஒம்பது இன்ச்சு இருக்குன்னு சொன்னாக்கா ஒரு அஞ்சு இன்ச்சு வரையிலும் ஆழப்படணும் ஹோல்ஸ். அது போல் ஒரு அஞ்சு ஹோல்ஸ் இட்டுட்டு பிடி ஃபைவ் not two ஐநூற்றி ரெண்டுலேருந்து ஐநூற்றி ஆறு வரையிலும் இருக்கக்கூடியது இடுபொருளை அந்த தொலைகளுக்குள்ளே இட்டுட்டு ஐநூற்றி ஏழுன்னு சொல்லக்கூடிய பிடி ஐநூற்றி ஏழுன்னு சொல்லக்கூடிய அந்த திரவப்பொருள், அது அந்த திரவப்பொருளை தண்ணியில் கலந்து அது இருபது எம்எல் இருக்கிறத ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கிட்டு அதை எடுத்து இது மேலே எல்லா பக்கமும் பரவலாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வந்துட்டு சணல் சாக்குன்னு சொல்லக்கூடிய எதுவும் எழுத்து இல்லாமல் வண்ணங்கள் எதுவும் இல்லாத ரசாயனங்கள் அதில் இல்லாத அளவுக்கு அந்த கோணிப்பையை அழைச்சி இந்த சாண தொட்டிக்குள்ளே மூடி வச்சிடணுங்க. மூடிட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் லைட்டாக தண்ணி தெளிக்கணும். முதல் டைம் மட்டும் ஒரு மாதம் விட்டுட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கிளறி விடணுங்க. அதை கிளறி விட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருபது நாளைக்கு இன்னொரு டைம் கிளறணும். அதுக்கப்புறம் இன்னொரு இருபது நாளைக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு இருபது நாளைக்கு. அப்போ அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபதாவது நாள் பயன்பாட்டுக்கு தயாராகிடும் சாண மூலிகை உரம். நம்ம இப்போ அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி கிலோ போடுறது அது தயாராகிட்டு நமக்கு கிடைக்கும்போது முப்பத்தி அஞ்சு கிலோ வரையில் மட்டுமே கிடைக்கும். அதை எடுத்து நம்ம ஒரு ட்ரம்மில் பக்குவப்படுத்தி வச்சுக்கணும், பாதுகாத்து வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்திக்கிடலாங்க. அந்த அமைப்பு செய்யறதுக்காக வேண்டி தான் இந்த அமைப்பை நாங்கள் செய்து வச்சுருக்கோங்க. இதில் செய்திருக்கிறது இப்போ எனக்கு ஒரு இரநூறு கிலோ கிடைச்சிருந்தது. நூற்றி இருபது கிலோ வரையிலும் செலவு பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு எண்பது கிலோ இருக்குங்க. இன்னும் அந்த நாள் பார்த்து நாளில் வந்துட்டு ரெடி பண்ணி போடணும். சந்திரன் எதிர் சனி போட்டு இது ஒரு மூன்றையிலேருந்து நாலு மாதம் வரையிலும் கால சூழலுக்கு போல் செய்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது வந்து சாண மூலிகை உரம் சிபிபின்னு சொல்லக்கூடியது. இந்த சாண மூலிகை உரம் ஒரு கிலோவும் கொம்பு சாண உரம் ஐம்பதுலேருந்து நூறு கிராமை பயன்படுத்தி தான் இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறது. நம்ம தேவைக்கு போக அடுத்தவங்க அருகாமையில் உள்ள விவசாயிகள் யாராவது சின்ன விவசாயிகள் யாராவது கேட்டாங்கன்னாலும் நம்மளும் கொடுக்குறோங்க. அது போல் அவங்களுக்கு கொடுத்த உதவி அவங்களும் பயன்படுத்தணும்னு சரிப்படுத்திகிட்டு இருக்குங்க. அடுத்து இப்போ கொம்பு சாண உரம் புதைக்கிறதும் கொம்பு சிலிக்கா புதைக்கிறதும் அந்த தொட்டியை பார்க்கலாங்க. கொம்பு சாண உரமும் கொம்பு சிலிக்காவும் தயாரிக்கக்கூடிய தொட்டிங்க இது. இது வந்து பசுமாட்டோட கொம்பு. இந்த பசுமாட்டோட கொம்பில் வந்து இதோடைய ஆழம் வந்து இதுவரையிலும் க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும், இதுவரையிலும் கெட்டியாக இருக்கும். இது மட்டும்தான் குறவாக இருக்கும். டூ தேர்டு மட்டும்தான் ஆழம் இருக்கும், ஒன் தேர்டு கவர் ஆகிட்டு இருக்கும். இது பசுமாட்டு கொம்புங்க. இந்த பசுமாட்டு கொம்பை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு நல்லா சாணத்தை பிணைஞ்சி, பசுமாட்டு சாணத்தை நல்லா பிணைஞ்சி, புதுசாக புத்தம் புது சாணத்தை நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் பிணைஞ்சி அதுக்கப்புறம் இதில் கொழுக்கட்டை வடிவில் போட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா குத்திடுவோம். குத்திட்டு மேலே பக்குவப்படுத்திட்டு நிரப்பப்பட்ட சாணத்தை இந்த தொட்டிக்குள்ளே ஒரு அரை அடிக்கு முதல்ல தொழு உரங்களை மக்கன தொழு உரத்தை போட்டுட்டு இந்த வடக்கு நோக்கி இந்த நுனி வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி வைக்கிற மாதிரி இப்படி வச்சுருவோம். ஒரு கொம்புக்கும் இன்னொரு கொம்புக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு அங்குலத்துலேருந்து ரெண்டு அங்குலம் இடைவெளி இருக்கிற மாதிரி எது ஒன்றுத்துக்கு ஒன்று தொடர்பு இல்லாத அளவுக்கு நேராக வச்சுட்டு இந்த கொம்பு மூடுற அளவுக்கு எல்லாம் மொத்தமாக அடுக்கிட்டு கொம்பு மூடுற அளவுக்கு இந்த தொழு உரம் மக்கன தொழு உரத்தையே போட்டு நிரப்பிட்டு கொம்புக்கு மேலேயும் ஒரு மூணு நாலு இன்ச்சு வரையிலும் மக்கன தொழு உரம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அரை அடி மண் போட்டுருவோம். மண்ணை போட்டு மூடிட்டு இது ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைமு, வாரத்துக்கு ஒரு டைம் இது மேலே ஈரப்பதம் காக்கணும்னு தண்ணி மட்டும் தெளிப்போம். தண்ணி தெளிச்சுட்டு நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரையிலும் கொம்பு சாணத்துக்கும் கொம்பு சிலிக்காவுக்கும் நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரையிலும் இதுக்கு நம்ம காலண்டரில் குறிப்பிட்டிருக்கிற காலம் நேரங்களை பார்த்து அந்த கால அட்டவணை பிரகாரம் பார்த்து தான் புதைக்கணும். எந்த நேரமும் பார்த்து புதைக்கிறது இல்லை. இதில் ஒவ்வொரு டைமுக்கும் மூணு சீதோஷ்ண நிலை இருக்கணும். குளிர்காலம், பனிக்காலம், வெயில் காலம்னு இந்த கோடை காலமும் சேர்ந்து வரணும். ஒன்று ஒன்றுத்துலேயும் குறைஞ்சபட்சம் ஒன்றரை மாதம் இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு விட்டுடணும். விட்டுட்டு சமீபத்தில் தான் நான் போன மாதத்துக்கு முன்னாடி தான் இதில் கொம்பு சிலிக்கா எடுத்திருந்தேன். இந்த கொம்பு சிலிக்காவும் கொம்பு சாணமும் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது. கொம்பு சிலிக்கா வந்து ஒரு கிலோ வந்து இருபதாயிரம் ரூபாய் கிட்ட போகுது. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோ. அது வந்து குவாட்ஸ் ராக் பவுடர்னு சொல்லிட்டு சிலிக்கா ராக் பவுடர்னு அந்த பவுடர் எடுத்து இதில் நிரப்பி அதையும் இதே போல் இந்த வ வடிவில் வைக்கணும். அது வந்து கொஞ்சம் இட்லி மாவு பக்குவத்தில் பிணைஞ்சி இது உள்ளே பண்ணிட்டோம்னா அதெல்லாம் உள்ளே இறுகிட்டு தண்ணி மட்டும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா இதை இந்த வடிவில் இப்படி வச்சு வடக்கு நோக்கி வைக்கிற மாதிரி வச்சுட்டு இதுக்கும் அதே போல் தொழு உரத்தை போட்டு மூடி விட்டுருந்தாங்க. மூடிட்டு அஞ்சு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம பயன்பாட்டுக்கு எடுத்து பயன்படுத்தலாம். கொம்பு சாண உரம் இந்த வகையில் தான் பாதுகாத்து வைக்கணும். இது போல் ஈரப்பதம் பாதுகாக்கணும். அதனால இந்த ஒரு மண்பாண்டத்தில் வச்சுட்டு அது சுற்றுற மணல் போட்டு அதுக்கு ஒரு மேலே ஒரு பக்கெட்டுக்குள்ளே அதை வச்சுட்டு இதுக்கு தண்ணி ஊற்றி வச்சோம்னா இது ஈரப்பதம் அப்படியே பாதுகாக்கும். இதுதான் கொம்பு சாண உரம். ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் ஒரு கிலோ சிபிபியோட சேர்ந்து கலக்கி பயன்படுத்தக்கூடியது. கொம்பு சிலிக்கா பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கே பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு நாலு கிராம் மட்டுமே பயன்படுத்தினா போதும். இடவளமாக நல்லா டைனாமிக் செய்து செய்கிறது. இதே கொம்பு சாணத்தை வந்து டைரெக்டாக கொம்பு சாணம் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அதோட கூட சாண மூலிகை உரம் அது ஒரு விழுக்காடுன்னு சொன்னாக்கா இதில் பாயிண்ட் அது ஒரு கிலோன்னு சொன்னால் இது வந்து ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் கொம்பு சாணத்தை பயன்படுத்தலாம். கொம்பு சாணம் ஐம்பது கிராம் பயன்படுத்தும் போது சாண மூலிகை உரத்தை ஒரு கிலோ பயன்படுத்தலாம். அது நூறு லிட்டர் தண்ணிக்கு கலந்து பயன்படுத்தலாம். இல்லை பெருந்துளிகளாக தெளிக்கிறதா இருந்தால் பதினாறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ சாண மூலிகை உரமும் நூறு கிராம் கொம்பு சாண உரமும் கலந்து பெருந்துளிகளாக இந்த தொடப்பத்தில் இல்லை குச்சி மட்டையில் பெருசு பெருசாக ஒரு ஏக்கருக்கு தெளித்து விடணும். எப்போ நம்ம உழவு உழறோமோ அதுக்கு முன்னாடி நாளில் இந்த பெருந்துளிகளாக அன்றைக்கி மாலை நேரம் தெளிச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் உழவு உழுதோம்னா இதோட உயிராற்றல் பெருக்கம் வந்து அதிகரிக்க செய்து மண்ணுக்குள்ளே. அதனால் பயிர்களை வந்து நல்ல வளர்ச்சியாக திரட்சியாக வர்றதுக்கு போசாக்க வளர்ச்சி அடைய செழுமையாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகுது. எல்லா பயிர்களுக்கும் எந்த பற்றாக்குறை சத்து இருக்கோ அந்த சத்தை அதை வந்து தேடி பிடிச்சி எடுத்து அதுக்கு ஊக்குவிக்குது. ஊக்குவிக்கிற மாதிரி அதோடைய செயல்பாடுகள் இருக்குது. அதன் காரணமாக கொம்பு சாணமும் சாண மூலிகை உரமும் கலந்து விவசாயத்தில் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. உயிராற்றல் வேளாண்மையில நல்ல சிறப்பான ஒரு இதுன்னு சொன்னால் இந்த சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், கொம்பு சிலிக்கா மற்றும் இந்த மர மரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மரப்பசைன்னு சொல்கிறது, அதை வந்து ட்ரீ பேஸ்ட்டுன்னு சொல் குறிப்பிடுறோம். அதுக்கு வந்துட்டு களிமண், சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், அப்புறம் ஒரு கோல மாவுன்னு சொல்லக்கூடிய சிலிக்கா ராக் தூள், அதை பயன்படுத்தி அதில் தண்ணியில் சாணப்பாலும் கலந்து அதை வந்துட்டு ஒவ்வொரு மரத்துக்கு விகிதாச்சாரங்கள், அளவு விகிதாச்சாரம் இருக்குது. அந்த விகிதாச்சாரத்தை பயன்படுத்தி நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த ட்ரை செல்லுன்னு சொல்லக்கூடிய காஞ்சி இருக்கிற மேலே இருக்கக்கூடிய செதல் செதலாக இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு இரும்பு ப்ரெஷ்ஷை கொண்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மரத்துங்களுக்கோ மாமரமோ கொய்யா மரமோ சப்போட்டா மரமோ அல்லது தென்னை மரமோ இந்த மாதிரி இருக்கிற மரங்களுக்கு பலா மரமோ இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் சுத்தப்படுத்திட்டு கைக்கு ஏற்ற அளவுக்கு அதை அப்ளை பண்ணி விட்டுட்டோம்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்குது, நல்ல மகசூல் கிடைக்குது, கொஞ்சம் காய்களோட தடிமனமும் திரட்சியாக கிடைக்குதுங்க.